வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் 1 மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சண்டை நிறுத்த ஒப்பந்த அறிவிப்பிற்கு பிறகு பாதுகாப்பு சூழல் குறித்து பிரதமர் narendramodi உயர்மட்ட ஆலோசனை. பாதுகாப்புத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்த ஒப்பந்தம் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட எல்லையோர மாநிலங்களில் திரும்பியது இயல்பு நிலை. சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறினால் அதனை கடுமையாக கையாள ஆயுத படைகளுக்கு அறிவுறுத்தல். வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அறிவிப்பு. அனைவரின் வாழ்வில் மாற்றத்திற்கு வித்திட்ட புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கிய விஞ்ஞானிகளுக்கு இந்நாடே தலை வணங்குகிறது. தேசிய தொழில்நுட்ப தினத்தை ஒட்டி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். பாகிஸ்தானின் தீவிரவாதத்திற்கு எதிராக இந்திய ராணுவம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் உலக அளவில் தனி அடையாளத்தை உருவாக்கியுள்ளது. மத்திய அமைச்சர் கஜேந்தர் சிங் ஷெகாவத் கருத்து. மக்களின் நலன் கருதி இந்தியா பாகிஸ்தான் அறிவித்த வரலாற்று சிறப்புமிக்க சண்டை நிறுத்த முடிவு உதவியதற்காக அமெரிக்கா பெருமிதம் கொள்வதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பதிவு. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் சீன வெளியுறவு அமைச்சர் தொலைபேசியில் பேச்சு. போர் என்பது இந்தியாவின் விருப்பம் அல்ல என விளக்கம். சர்வதேச அன்னையர் தினம் இன்று கடைபிடிப்பு. ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் வாழ்த்து. தமிழ்நாட்டில் உள்ள அணைகள், நீர்த்தேக்கங்களில் பாதுகாப்பு ஒத்திகை அடுத்த வாரம் நடத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவிப்பு.
மறைந்த போப் பிரான்சிஸின் தொலைநோக்கு பார்வை சீர்திருத்தங்களை தொடருவேன், போப் 14ஆம் லியோ அறிவிப்பு. மகளிர் ஒருநாள் முத்தரப்பு கிரிக்கெட், இலங்கைக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா முதலில் பேட்டிங். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு பாதுகாப்பு சூழல் குறித்து பிரதமர் narendramodi தலைமையில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தலைமை தளபதி, முப்படை தளபதிகள் பங்கேற்றனர். இதில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட எல்லையோர மாநிலங்களில் இயல்பு நிலை திரும்பியது. ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகர், ரஜோரி, சம்பா, பாரமுல்லா, உரி ஆகிய பகுதிகளில் எவ்வித தாக்குதலின்றி அமைதி நிலவுகிறது. பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களின் எல்லையோர மாவட்டங்களில் கடைகள், சந்தைகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனிடையே சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறினால் அதனை கடுமையாக கையாள ஆயுத படைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு விளக்கம் அளித்த அவர், ஆயுத படைகள் சூழ்நிலையை தீவிரமாக கண்காணித்து வருவதாக கூறினார். எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் விதிமீறல் அரங்கேறினால் அதனை கடுமையாக கையாள அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். துப்பாக்கிச் சண்டையையும் ராணுவ நடவடிக்கையையும் நிறுத்திக் கொள்வது தொடர்பான நிலைப்பாடு நேற்று மாலை இந்தியா பாகிஸ்தான் இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு பாகிஸ்தான் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக விக்ரம் மிஸ்ரி கூறினார்.
For the last few hours, there have been repeated violations of the understanding arrived at earlier this evening between the Directors General of Military Operations of India and Pakistan. This is a breach of the understanding arrived at earlier today. The armed forces are giving an adequate and appropriate response to these violations, and we take very, very serious notice of these violations. We call upon Pakistan to take appropriate steps to address these violations and deal with the situation with seriousness and responsibility.
The armed forces are maintaining a strong vigil on the situation. They have been given instructions to deal strongly with any instances of a repetition of the violations of the borders along the international border as well as the line of control.
சண்டை நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ள மாநிலங்களில் உஷார் நிலை குறித்து மத்திய உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன் ஆலோசனை மேற்கொண்டார். காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டியுள்ள அனைத்து மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் கலந்து கொண்டனர். எல்லைப் பகுதியில் ஏதேனும் விதிமீறலில் பாகிஸ்தான் ஈடுபட்டால் அதனை தற்காப்பு நடவடிக்கைகள் மூலம் எதிர்கொள்வது குறித்தும் எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்துமாறும் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டது. தேசிய தொழில்நுட்ப தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அனைவரது வாழ்வில் மாற்றத்திற்கு வித்திட்ட புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கிய விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆகியோருக்கு நாடு தலைவணங்குவதாக தெரிவித்துள்ளார். 1998ஆம் ஆண்டு போக்ரான் சோதனை வெற்றிக்கு வித்திட்ட விஞ்ஞானிகளை இந்த நேரத்தில் பெருமையுடன் நினைவு கூர்வதாகவும் இதுவே இந்திய வரலாற்றின் முக்கியத்துவம் வாய்ந்த தருணம் என்றும் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் தீவிரவாதத்திற்கு எதிராக இதுவரை இந்திய ராணுவம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் உலக அளவில் தனி அடையாளத்தை உருவாக்கியிருப்பதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீவிரவாதத்தை வேரறுப்பதில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை உறுதி செய்யும் வகையில் பாதுகாப்பு படைகள் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்திருப்பதாக கூறினார். நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் பாதுகாப்பு வீரர்கள் துணிச்சலுடனும் வீரத்துடனும் செயல்பட்டதாக குறிப்பிட்ட ஷெகாவத், இதுவரையிலான நடவடிக்கைகள் இந்திய ராணுவத்தின் வல்லமையை உலக அளவில் மேலும் பறைசாற்றியிருப்பதாக தெரிவித்தார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உலகை உலுக்கிய நிகழ்வுகள், தலைவர்களின் சந்திப்புகள், பின்னணி தகவல்கள், சர்வதேச பொருளாதார நகர்வுகள், புவிசார் அரசியல். ஒவ்வொரு வாரமும் உலகம் இந்த வாரம். ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழில். இது ஒரு மீள்பார்வை.
செய்திகள் தொடர்கின்றன. லட்சக்கணக்கான சொந்த மக்களின் நலன் கருதி சண்டை நிறுத்த நடவடிக்கைக்கு முன்வந்த இந்தியா பாகிஸ்தான் நாடுகளின் வல்லமை மிக்க தலைவர்கள் குறித்து பெருமை அடைவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் லட்சக்கணக்கான மக்களின் உயிரிழப்பை தடுக்கும் வகையில் மேற்கொண்ட துணிச்சல் மிகு நடவடிக்கை அந்நாடுகளின் மரபை காட்டுவதாகவும் கூறியுள்ளார். அதே நேரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த முடிவை எடுக்க உதவியதற்காக அமெரிக்கா பெருமிதம் கொள்வதாகவும் அமெரிக்க அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இவ்விரு நாடுகளுடனான அமெரிக்காவின் வர்த்தகத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் 1000 ஆண்டுகளாக தொடரும் காஷ்மீர் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காணவும் தாம் முயற்சி மேற்கொள்ள இருப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இந்த உரையாடலின் போது பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் பலர் உயிரிழந்துள்ள நிலையில் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்தியா ஈடுபட்டுள்ளதாகவும் போர் என்பது இந்தியாவின் விருப்பம் அல்ல என்றும் அவர் விளக்கம் அளித்தார். சண்டை நிறுத்தத்திற்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் இரு பிராந்தியங்களிலும் அமைதியும் நிலைத்தன்மையும் விரைவில் உருவாகும் என எதிர்பார்ப்பதாகவும் அஜித் தோவல் தெரிவித்தார். பெஹல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்த சீன வெளியுறவு அமைச்சர் தீவிரவாதம் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதனை சீனா எதிர்ப்பதாகவும் ஆசிய பிராந்தியத்தில் அமைதியும் நிலைத்தன்மையும் நிலைநாட்டப்பட வேண்டியது அவசியம் என்றும் வலியுறுத்தினார். எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் தொழில்நுட்ப மேம்பாடு அவசியம் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் வலியுறுத்தியுள்ளார். எல்லைப் பகுதியில் உள்ள அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்களின் மூத்த அதிகாரிகளுடன் அவர் உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையின் போது ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், சண்டிகர், ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தின் வடமேற்கில் உள்ள எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் ரீதியிலான மேம்படுத்துவது கட்டாயம் என்றார். எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள பகுதிகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி பாதுகாப்பை பலப்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறலில் ஈடுபட்டால் அதனை எதிர்கொள்வதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஆய்வு செய்ய அறிவுறுத்தும் வகையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. மேலும் ஆராய்ச்சி நிறுவன வளாகங்களில் தற்காப்பு, அவசர கால ஒத்திகை ஆகியவற்றை மேற்கொள்ளுமாறும் அமைச்சர் ஜிதேந்தர் சிங் அறிவுறுத்தினார். விமான நிறுவனங்களின் வழிகாட்டு நெறிமுறைகளை தவறாமல் கடைபிடிக்குமாறு பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மும்பை சத்ரபதி சிவராஜ் மகாராஜ் சர்வதேச விமான நிலையம் பயணிகளுக்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. இதன்படி பாஸ்போர்ட், விசா, மத்திய அரசால் விநியோகிக்கப்பட்ட அடையாள அட்டை ஆகியவற்றை தவறாமல் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாதுகாப்பு பரிசோதனையில் ஏற்படும் கூட்ட நெரிசலை தவிர்க்க முடியும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. இதேபோன்று தில்லி விமான நிலையம் வெளியிட்டுள்ள பயணிகளுக்கான அறிவுறுத்தலில் புறப்படும் முன்பு தாங்கள் முன்பதிவு செய்த விமானத்தின் தற்போதைய நிலவரம், பாதுகாப்பு சோதனை வழிகாட்டுதல்கள், அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தெரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
72வது உலக அழகி போட்டி தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நேற்று தொடங்கியது. போட்டியை முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி முறைப்படி தொடங்கி வைத்தார். தொடக்க விழாவில் இந்தியா சார்பில் நந்தினி குப்தா உள்ளிட்ட 110 நாடுகளைச் சேர்ந்த அழகிகள் தங்களது பாரம்பரிய உடைகளில் அணிவகுத்து வந்து நடனமாடினர். வரும் 31ஆம் தேதி வரை நடைபெறும் அழகி போட்டியில் பல்வேறு கலாச்சார மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச அன்னையர் தினத்தை ஒட்டி ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஆளுநர் RN Ravi விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், தனி மனிதம், வீடு மற்றும் சமூகத்தை வடிவமைத்து வலிமை, இரக்கம் மற்றும் குணங்களை செதுக்கும் அமைதி சிற்பிகளான அன்னையருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மண்ணுலகின் உயிர்களை எல்லாம் தன்னிலிருந்து ஈன்றெடுத்து அன்பினால் அரவணைத்து தாய்மொழியூட்டி அறிவூட்டி ஆளாக்கி அவனியில் ஆதார சுருதியாய் திகழும் அன்னையர் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சமூக முன்னேற்றத்திற்கு ஒவ்வொரு அன்னையும் அவர்களது தன்னலம் பாராத குணமுமே அடிப்படையாக திகழ்வதாக கூறியுள்ளார். தேசத்தின் வளர்ச்சியில் பங்கெடுக்கும் ஒவ்வொரு குடிமகனையும் வளர்த்தெடுப்பதில் முதன்மை பங்கு கொண்டவர்களாக அன்னையர் திகழ்வதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பாலோடு பலத்தையும் ஊட்டி துணியோடு துணிவையும் போர்த்தி வளர்த்த அன்னையருக்கு நல்வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். நம் அனைவருக்கும் கடவுள் கொடுத்த ஒரு இன்றியமையாத வரம்தான் அம்மா. அன்னையின் உழைப்பையும் அன்பையும் தியாகத்தையும் போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 2ஆம் ஞாயிறு அன்று அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் HIV AIDS நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி பராமரித்து வரும் திருநங்கை நூரி சலீம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
அம்மா என்றவுடன் நம் அனைவரின் மனதிலும் நினைவுக்கு வருவது அன்பு, அரவணைப்பு, அனுசரிப்பு, தன் குழந்தைகளின் நலனுக்காக வார்த்தைகளால் விவரிக்க முடியாத எண்ணிலடங்கா பல தியாகங்கள்தான். பரபரப்பாகி போன இந்த இயந்திர வாழ்க்கையில் தாயின் அன்பை நினைத்து பார்க்க கூட நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் HIV AIDS நோயால் பாதிக்கப்பட்ட பலருக்கு ஒரு அன்னை போல் உதவும் வகையில் SIP நினைவு அறக்கட்டளையை தொடங்கி நடத்தி வருவது குறித்தும் அவர்களுடனான தனது அனுபவம் குறித்தும் பகிர்ந்து கொள்கிறார் திருநங்கை நூரி சலீம்.
SIP memorial டெஸ்ட்ன்ட்டு ஃபார்ம் பண்ணி அந்த SIP 2003 ஆரம்பித்தேன். 2005லேருந்து தொடங்கினேன். எதுக்கு இந்த SIP memorial டெஸ்ட்னாக்கா, S for Selvi, I for Indira, P for Palani. இங்கே 3 பேரும் என்னுடைய ஹெச்ஆர் பாதிக்கப்பட்டு ரொம்ப கடுமையாக நோயால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. அவனை 3 பேர் எழுத்து பெருசாக போட முடியாது, 3 எழுத்தை மட்டும் முன்னே வச்சு SIP memorial test குழந்தைங்களுக்கு நல்லா படிக்க வச்சுருக்கேன்.
நல்ல திருமணம் பண்ணியிருக்கேன், பேரன் பேத்திருக்கேன், போட்டி எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அது மாதிரி இப்போ வாடகை இல்லத்தில் தான் நம்ம இந்த பெரியார் நகரில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக 2006லேருந்து வாடகை இல்லத்தில் இருக்கோம். சொந்த இல்லம் கட்டணும்னு நீண்ட நாள் கனவு எனக்கு. நீ ஒரு பிள்ளைய பெத்தாக்க உன் பிள்ளை மேலே தான் பார்த்து வைப்பேன்.
ஆமா,
நான் நூற்றுக்கணக்கான பிள்ளைக்கு தாயா இருக்கேன், அது பெருமை இல்லையாப்பா?
கண்டிப்பா.
மண்ணுக்கு மர பாரமா, மரத்துக்கு கிளை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, எனக்கு எந்த குழந்தையும் பாரமே கிடையாது.
தொடர்ந்து பேசிய அவர், 2003ஆம் ஆண்டிலிருந்து நடத்தி வரும் இந்த அறக்கட்டளைக்கு நிதி பற்றாக்குறைதான் பெரும் சவாலாக உள்ளதென்றும், கல்லூரி, ஐடி நிறுவனங்கள் போன்ற இடங்களுக்கு சென்று பராமரிப்புக்கான நிதியினை தான் திரட்டுவதாகவும் அவர் ஆற்றிய சேவைக்காக பெற்ற விருதுகள் குறித்தும் விளக்கினார்.
நான் எல்லா இடத்துலையும் நான் போய் பேசுவேன். காலேஜு, ஐடி கம்பெனிலாம் பேசுவேன். அவங்க கூட நிதி உதவி, அந்த நிதி உதவி இப்போ பற்றாக்குறையாக இருக்குது. எனக்கு விருதுன்னு பார்த்தாக்கா டாக்டர் பத்ராவுடைய அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் ரோசியா அவங்க பெஸ்ட்டு மதர்ன்ற அவார்டு கொடுத்தாரு கவர்னர் ரோசியா. கவர்மெண்ட்லேருந்து லைஃப் லாங் அச்சீவ்மெண்ட் அவார்டு வாங்கியிருக்கேன். ஔவையார் சமூக சிந்தனையாளரோட அவார்டு வாங்கியிருக்கேன்.
இன்று அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. தனி மனிதனா இருக்கட்டும், சமூகமா இருக்கட்டும், நாட்டினுடைய வளர்ச்சி, இது எல்லாத்துக்குமே அன்னையர்களின் பங்கு அப்படிங்கிறது அளப்பரியதா இருக்கு. குறிப்பா இது போன்ற குழந்தைகளை பராமரிக்கிற நூரியம்மாலாம் அன்னையர் தினத்துல மட்டும் இல்லைங்க, தினம் தினமே கொண்டாடப்பட வேண்டியவர்கள் தான். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.
தொடர்வது மாநில செய்திகள்.
எம் சாண்ட், பி சாண்ட் விலைகள் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பிற கட்டுமான பொருட்களின் விலைகளையும் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் எஸ். ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட கட்டியாவயல் என்ற இடத்தில் 1200 ஏக்கரில் குறுங்காடு உருவாக்கும் பணியை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், கட்டுமான பொருட்கள் விலை விவகாரத்தில் பொதுமக்கள் பாதிக்காத அளவுக்கு மாநில அரசின் நடவடிக்கைகள் இருக்கும் என்று உறுதியளித்தார். மணல் விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் தீர்ப்பின் அடிப்படையில் மாநில அரசு முடிவு எடுக்கும் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார். 140 கோடி இந்தியர்களுக்கு நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் பிரதமர் narendramodi வழங்கியுள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். சண்டை நிறுத்தம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தான் தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் ஒடுக்கும் விதமாகவும் பிரதமர் செயல்பட்டு இந்தியாவிற்கு வெற்றியை ஈட்டு தந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும் வகையில் செயல்பட்ட பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமாக சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார்.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சுற்றுலா மேம்பாட்டு பணிகளை அத்துறையின் அரசு கூடுதல் தலைமை செயலாளர் மணிவாசன் ஆய்வு செய்தார். சிறுமலைப்புதூர், சிறுமலை அருவி, பாண்டியன் குளம், பல்லுயிர் பூங்கா உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு மேற்கொண்ட மணிவாசன் பின்னர் சிறுமலை ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்தலாம் என்று கேட்டறிந்த மணிவாசன் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கும்படி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். சிவகங்கை அருகே ஒக்கூரில் ஐயனார் கோவில் திருவிழாவையொட்டி நடைபெற்ற மாட்டு வண்டி போட்டி களை கட்டியது. பெரிய மாடு பிரிவு, சின்ன மாடு பிரிவு என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 27 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியை சாலையின் இரு மருங்கிலும் கூடியிருந்த மக்கள் கைத்தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தி போட்டிகளை கண்டு ரசித்தனர். தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையத்தில் சலங்கை நாதம் என்ற கலை விழா தொடங்கியுள்ளது. 8 நாள் நடைபெறும் இந்த கலை விழாவை தென்னக பண்பாட்டு மைய இயக்குனர் கோபாலகிருஷ்ணன், தஞ்சை மக்களவை உறுப்பினர் முரசொலி, மத்திய அரசின் கலாச்சாரத்துறை இயக்குனர் பல்லவி பிரசாந்த் ஹோல்கர், மேயர் ராமநாதன் ஆகியோர் முரசு கொட்டி தொடங்கி வைத்தனர். முதல் நாள் நடைபெற்ற திரிபுரா மாநிலத்தின் பாரம்பரிய நடனமான சங்க்ரா என்ற கலை நிகழ்ச்சியை பார்வையாளர்கள் வெகுவாக ரசித்து பார்த்து மகிழ்ந்தனர். இந்த கலை விழாவில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, தெலுங்கானா, கோவா, ஒடிஷா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் உட்பட 15 மாநிலங்களிலிருந்து சுமார் 350க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்றுள்ளனர். மதுரை வைகை ஆற்றில் இறங்கும் வைபவத்திற்காக அழகர் மலையிலிருந்து மதுரை வந்த கள்ளழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை நிகழ்ச்சி மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. மலையிலிருந்து நேற்று மாலை தனது பரிவாரங்களுடன் மதுரை நோக்கி புறப்பட்ட கள்ளழகரை Moondu Mavadi, Pudur, reserve line, out post, Tallakulam உள்ளிட்ட பகுதிகளில் பக்தர்கள் எதிர்கொண்டு வரவேற்றனர். தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாசலபதி கோவிலில் இன்றிரவு கள்ளழகருக்கு நடைபெறும் திருமஞ்சனம் நிகழ்ச்சியை தொடர்ந்து நாளை அதிகாலை 5:45 மணிக்கு மேல் 6:05 மணிக்குள் வைகை ஆற்றில் தங்கக்குதிரை வாகனத்தில் கள்ளழகர் இறங்குவதால் மதுரை மாநகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. குட்டி குருவாயூர் என்று அழைக்கப்படும் கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவிலில் சித்திரை தேரோட்டம் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. இக்கோவிலில் 10 நாள் சித்திரை திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 9ஆம் நாளான இன்று நடைபெற்ற தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரை இழுத்து சுவாமியை வழிபட்டனர்.
தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் பாதுகாப்பு ஒத்திகை தத்ரூபமாக நடத்தப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவின் பேரில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமையில் இந்த ஒத்திகை நடைபெற்றது. இதில் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தும் சமயத்தில் ஊழியர்கள் மற்றும் பயணிகளை எப்படி காப்பாற்றுவது என்பது குறித்தும், காயமடைந்த வீரர்களை மீட்பது, அவசர நிலையில் மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு ஒத்திகைகளை படைப்பிரிவினர் செய்து காண்பித்தனர். இதில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள், பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர், தேசிய மாணவர் படையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே தமிழ்நாட்டில் உள்ள அணைகள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் அடுத்த வாரம் சிவில் பாதுகாப்பு மற்றும் பயிற்சி ஒத்திகை நடத்தப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் இப்பயிற்சியின் தொடக்கமாக முழு ஒத்திகைக்கான தயாரிப்புகள் ஆலோசனைகள் நடத்தப்பட்டு மாவட்ட ஆட்சியாளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களில் நேரடி ஒத்திகை நடத்தப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு ஒத்திகை தேர்ந்தெடுக்கப்பட்ட சில முக்கிய இடங்களில் ஆயத்த நிலையை சரிபார்த்துக் கொள்வதற்கான ஒத்திகை மட்டுமே என்றும், இதுகுறித்து பொதுமக்கள் எவ்வித பதற்றமோ அச்சமோ கொள்ள தேவையில்லை என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த போப் பிரான்சிஸின் தொலைநோக்கு பார்வை மற்றும் சீர்திருத்தங்களை தொடரப்போவதாக போப் 14ஆம் லியோ தெரிவித்துள்ளார். புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள போப் 14ஆம் லியோ மற்றும் அனைத்து கார்டினல்களுடனான முதல் சந்திப்பு நேற்று வாட்டிகனில் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், உலகளாவிய திருச்சபை பல தசாப்தங்களாக பின்பற்றி வரும் பாதையை அனைத்து கத்தோலிக்க கார்டினல்களும் பின்பற்றுமாறு அறிவுறுத்தினார். மேலும் லத்தீன் மொழியை விட உள்ளூர் மொழிகளில் திருப்பலியை கொண்டாடுவதும் பிற மதங்களுடன் உரையாடலை மேற்கொள்வதும் முக்கியம் என அவர் எடுத்துரைத்தார். இந்த சந்திப்பில் செயற்கை நுண்ணறிவால் ஏற்படும் சவால்களுக்கு கத்தோலிக்க திருச்சபையின் சமூக கோட்பாடு வழிகாட்டியாக செயல்படும் என்றும் அவர் தெரிவித்தார். யுக்ரைனுடன் வருகிற 15ஆம் தேதி போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அறிவித்துள்ளார். தலைநகர் மாஸ்கோவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நேரடி பேச்சுவார்த்தையின் மூலம் அமைதியை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். எந்த ஒரு முன் நிபந்தனையும் விதிக்காமல் பேச்சு நடத்த முன்வர வேண்டும் என யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு புதின் அழைப்பு விடுத்தார். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான இந்த பேச்சுவார்த்தை துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் நடைபெற இருப்பதாகவும் இது தொடர்பாக அந்நாட்டு தலைவர்களுடன் தாம் ஆலோசித்து வருவதாகவும் புதின் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தில் சீனாவுடனான பேச்சுவார்த்தையை பாராட்டி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். உலக பொருளாதாரத்தை அச்சுறுத்தும் வர்த்தக போரை தணிக்கும் நோக்கில் ஜெனீவாவில் அமெரிக்கா மற்றும் சீன உயரதிகாரிகள் இடையேயான பேச்சுவார்த்தைகள் நேற்று தொடங்கியது. இதுகுறித்து சமூக தளமான ட்ரூத்தில் பதிவிட்டுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இந்த பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை மறுசீரமைப்பு செய்யும் வகையில் ஆக்கப்பூர்வமான முறையில் நடைபெற்றதாக தெரிவித்துள்ளார்.
நியூ ஜெர்சியின் மஹ்வாவில் உள்ள புகழ்பெற்ற ஷெரட்டன் கிராஸ்ரூட்ஸ் ஹோட்டல் 2 ஆண்டுகளாக மூடியிருந்த நிலையில் நேற்று இடிக்கப்பட்டது. நியூ ஜெர்சி நகர நிலப்பரப்பில் ஒரு முக்கிய சின்னமாக விளங்கிய கண்ணாடி மற்றும் எஃகு கட்டிடம் முதன் முதலில் 1987 திறக்கப்பட்டது. தொடர்ந்து பயன்பாட்டில் இருந்த இந்த கட்டிடம் டிசம்பர் 2023 மூடப்பட்டது. இந்த கட்டிடம் சுமார் 140 ஏக்கர் பரப்பளவில் 25 தளங்களுடன் சுமார் 250 அடி உயரம் கொண்டிருந்தது. இந்நிலையில் இந்த கட்டிடம் கட்டுப்படுத்தப்பட்ட வெடிப்பின் மூலம் தகர்க்கப்பட்டது. ஹோட்டல் இடிந்து விழும் ட்ரோன் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. எல்லையில் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதால் IPL cricket தொடரை நடத்துவது குறித்து ஆலோசிப்பதற்காக BCCI ஆட்சி மன்ற குழு இன்று கூடுகிறது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய BCCI துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா, நிறுத்தப்பட்ட IPL போட்டிகளை தொடருவது குறித்து இன்றைய கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்றார். IPL தொடரில் 12 லீக் போட்டிகள், 4 பிளே ஆஃப் ஆட்டங்கள் என மொத்தம் 16 போட்டிகள் நிலுவையில் உள்ளன. முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் இலங்கைக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா முதலில் பேட்டிங் செய்து வருகிறது. கொழும்புவில் தற்போது நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்து களமிறங்கியது. சற்று முன் வரை இந்தியா 4 விக்கெட் இழப்புக்கு 276 ரன் எடுத்து விளையாடி வருகிறது. தைப்பே ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி மற்றும் உன்னதி ஹுடோ இருவரும் அரையிறுதிப் போட்டியில் வெற்றி வாய்ப்பை இழந்தனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஆயுஷ் ஷெட்டி சீன தைப்பே வீரர் சவுத் யூன் சென்னை எதிர்கொண்டார். 42 நிமிடங்கள் நீடித்த இந்த போட்டியில் தைப்பே வீரர் 21-18, 21-17 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் உன்னதி ஹூடோ ஜப்பானின் டொமாக்கா மியாசாக்கியிடம் 21-19, 21-11 என்ற செட் கணக்கில் தோல்வியடைந்தார். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் 27 தங்கம் உட்பட 74 பதக்கங்களுடன் மகாராஷ்டிரா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. அந்த அணி 27 தங்கம், 22 வெள்ளி, 25 வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளது. கர்நாடகா 14 தங்கம், 19 வெள்ளி, 6 வெண்கலம் உட்பட மொத்தம் 39 பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்தையும், 11 தங்கம், 4 வெள்ளி, 8 வெண்கலம் உட்பட மொத்தம் 23 பதக்கங்களுடன் ராஜஸ்தான் மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளது. 6 தங்கம் உட்பட 28 பதக்கங்களுடன் தமிழ்நாடு ஆறாம் இடத்தில் உள்ளது. தென்மண்டல அளவிலான பவர் கிரிட் நிறுவன பெண் ஊழியர்களுக்கான 2 நாள் எரிபந்து போட்டி கிருஷ்ணகிரியில் தொடங்கியுள்ளது.
இந்த போட்டியை பவர் கிரிட் கார்ப்பரேஷனின் தென்மண்டல நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணகுமார் துவக்கி வைத்தார். எரிபந்து போட்டியில் பெண்கள் மிகவும் உற்சாகத்துடன் விளையாடினர். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட 6 அணிகள் இந்த போட்டியில் பங்கேற்றுள்ளன. பெண் ஊழியர்களை ஊக்கப்படுத்தவும் பணிச்சுமையிலிருந்து அவர்களை விடுவித்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உருவாக்கவும் இந்த போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போட்டியின் அமைப்பாளர்கள் தெரிவித்தனர். கேரளாவில் வரும் 27ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் ஆண்டுதோறும் ஜூன் 1ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடருவது வழக்கம். இம்முறை 5 நாட்களுக்கு முன்னதாகவே தொடங்க வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை மையம் கூறியுள்ளது. இதனிடையே தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.